அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. நாளைக்கு இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிவன்மலை சுயம்வரத்துக்கு அனைவரும் கண்டிப்பாக வாங்க. நிறையா பெண் வீட்டுக்காரங்களும் வரன்ட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வரணும். அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாரமங்கலத்தில் சந்திப்போம். இப்படி ஒவ்வொரு பக்கமாகவும் இருக்கும் ஜாதகங்கள் நீங்கள் ஒன்று கூட ஒன்று கூட அனு அனுமதி அனைத்துமே இலவசம் தாங்க. பதிவு மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். ஒரே டைமு தாங்க. ஐநூற்றி ஒரு ரூபா போட்டு பதிவு பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒன்றே ஒன்று கேட்குறேங்க, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நம்ம பதிவு பண்ணுறோம், இது ஐநூற்றி ஒரு ரூபாயாக இருக்கட்டும், ஆயிரத்தி ஒரு ரூபாயாக இருக்கட்டும், எதுக்காக பதிவு பண்ணுறோம்? நம்மளுக்கு அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் பதிவு பண்ணுறோம். மறுபடியும் அதே சுயம்வரத்தில் நடத்தி காசு கேட்பாங்களா? மறுபடியும் நீங்கள் பணம் கொடுத்து அந்த சுயம்வரத்தில் நீங்கள் கலந்துக்குவீங்களா? அப்போ அந்த ஆயிரம் ரூபாய் அனுப்புனதுக்கும் அந்த ஐநூறுரூபா அனுப்புனதுக்கும் அது என்ன வேல்யூ இருக்குது? அப்போ நம்ம பார்க்குறதுக்கு மட்டும்தான் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா? இப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நான் எவ்வளோ உண்மையாக நான் வந்து ஒரு ஹால் கூட எடுத்தாலும் அதில் செலவாயிருன்ட்டு உங்களுக்கு அங்கங்கே கோயிலில் அந்த இடத்துல நான் உட்காந்து உங்களுக்காக ஜாதகத்தோடு காத்திருக்கும்போது நீங்கள் வராதது வந்து உங்களோட முட்டாள்தனமாக தெரியலையா? நான் உரிமையோடு தான் பேசுகிறேன், உங்களோட அன்பு சகோதரியாக தான் பேசுகிறேன். ஏன் உங்களுக்கு எது எது பகுத்தாராய்ந்து உங்களுக்காக எது உண்மையாக நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதா? உரிமையாக சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்க. வாழ்க வளமுடன். உங்கள் நீங்கள் வந்து nine five two four zero six double five eight nine Tiruppur Devimani contact பண்ணுங்கள். நம்ம எல்லாம் ஒன்றா சந்திப்போம். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து சுயம்வரம் வந்து அமையாது. இது உங்களுக்கே தெரியும். எந்த விதமான சுய லாபத்துக்காக இல்லை, உங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரே ஒரு சேவை மனப்பான்மையோடு மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இங்கே ஆயிரம் ஐநூறெல்லாம் நீங்கள் தர வேண்டியதில்லை. நீங்கள் எத்தனை ட்ரிப்பு வந்தாலும் இலவசம்தான். வந்து கலந்துக்கோங்க. வாழ்க வளமுடன். பெண் வீட்டுக்காரங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்கள் வந்தீங்கன்னா தான் இங்கே பசங்களை பெற்றவங்கள பார்க்க முடியும். நீங்கள் பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வரணுங்கிற எந்த விதமான அவசியமும் கிடையாது. நம்மளுக்கு ஓகேவானா மறுபடியும் பொண்ணு கூட்டிகிட்டு வந்து நம்ம காட்டிக்கலாம். இப்போவே காட்சி பொருளாக காட்ட வேண்டாம், நீங்கள் மட்டும் வாங்க. வாழ்க வளமுடன்.